Hi friends, welcome to VTNPSC. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டு மக்கள் தொகை வளர்ச்சி 2011 கணக்கின்படி இருக்கக்கூடிய தகவலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மக்கள் தொகை, மொத்த மக்கள் தொகை வந்து 7 கோடியே 21 லட்சமாக இருக்குது. ஓகேங்களா? ஆண்கள் வந்து அதில் 3 கோடியே 61 லட்சமாகவும், பெண்கள் வந்து 3 கோடியே 59 லட்சமாக இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது பிறப்பு விகிதம் பார்த்தோம்னா ஆயிரத்திற்கு 15.7 ஆகவும், பிறப்பு விகிதம் வந்து ஆயிரத்திற்கு 7.4ஆகவும் இருக்காங்க. ஓகேங்களா? வளர்ச்சி விகிதம் பார்த்தோம்னா ஆயிரத்திற்கு 8.3ஆகவும் வந்து இருக்குன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது அதிக மக்கள் தொகை உடைய மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவாரூர். ஓகேங்களா? அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் வந்து சென்னை, காஞ்சிபுரம், வேலூர், திருவாரூர் மாவட்டங்கள் வந்து அதிக மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்களா இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்கள் எதுன்னு பார்த்தோம்னா பெரம்பலூர், நீலகிரி, அரியலூர், தேனி மாவட்டங்கள் வந்து மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாவட்டங்களா இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது மக்கள் தொகை அடர்த்தி எவ்வளோன்னு பார்த்தோம்னா 2011இன் படி 555 ஆகவும், 2001இன் கணக்கின்படி 480ஆகவும் இருக்குது. ஓகேங்களா? தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை அடர்த்தி வந்து 2011இல் 555 ஆகவும், 2001இல் 480ஆகவும் இருக்குது. ஓகேங்களா? அடுத்தது மிக அதிக அடர்த்தி, அதாவது மக்கள் தொகை அடர்த்தி அதிகம் கொண்ட மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா சென்னை, கன்னியாகுமரி. ஓகேங்களா? மிக அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட மாவட்டங்கள் வந்து சென்னை, காஞ்சிபுரம். ஓகேங்களா? குறைவான அடர்த்தி கொண்ட மாவட்டங்கள் வந்து நீலகிரி, திருச்சிராப்பள்ளி. ஓகேங்களா? குறைவான அடர்த்தி கொண்ட மாவட்டங்கள் வந்து நீலகிரி, திருச்சிராப்பள்ளி. அதிக மக்கள் அடர்த்தி கொண்ட பகுதி வந்து சென்னை, கன்னியாகுமரி. ஓகேங்களா? அடுத்தது பாலின விகிதம் பார்த்தோம்னா ஆயிரத்திற்கு 2011 கணக்கின்படி 995 பெண்கள் வந்து இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது 2011இல் 987 பெண்கள் வந்து இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? பாலின விகிதம் பார்த்தோம்னா 2011 கணக்கின்படி 995 ஆகவும், 2001 கணக்கின்படி 987ஆகவும் இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது அதிக பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா நீலகிரி, கன்னியாகுமரி, நாகப்பட்டினம். ஓகேங்களா? நீலகிரியில் வந்து ஆயிரத்திற்கு 1041 பேரும், கன்னியாகுமரியில் வந்து ஆயிரத்திற்கு 1031 பேரும், நாகப்பட்டினத்தில் ஆயிரத்துக்கு 1025 பேரும் வந்து இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது குறைவான பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா தேனி வந்து 900 பேர் இருக்காங்க. தர்மபுரியில் வந்து 947 பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது குழந்தைகள் பாலின விகிதம் 0 to 6 வயதுக்குட்பட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? குழந்தை பாலின விகிதம் வந்து 2011 கணக்கின்படி 946. ஓகேங்களா? 2011 கணக்கின்படி 946 ஆகும், 2001 கணக்கின்படி 942ஆகவும் இருக்குது. ஓகேங்களா? ரொம்ப முக்கியமானது. அடுத்தது அதிக குழந்தைகள் பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா நீலகிரி, கன்னியாகுமரி. ஓகேங்களா? அதிக குழந்தைகள் பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள் வந்து நீலகிரி, கன்னியாகுமரி. ஓகேங்களா? அடுத்தது குறைவான குழந்தைகள் பாலின விகிதம் கொண்ட மாவட்டங்கள் வந்து கடலூர், அரியலூர். ஓகேங்களா? கடலூர், அரியலூர் மாவட்டங்கள் வந்து காணப்படுகிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்.
எழுத்தறிவு விகிதம் பார்த்தோம்னா 80.33% வந்து 2011இல் வந்து பெற்றிருக்காங்க. 2001இன் கணக்கின்படி 73.45% வந்து எழுத்தறிவு பெற்றிருக்காங்க. ஓகேங்களா? அதில் ஆண்கள் வந்து 2011 கணக்கின்படி 86.81 சதவீதமாகவும் 2001இல் 82.33 சதவீதமாக இருக்காங்க. ஓகேங்களா? பெண்களின் எழுத்தறிவு விகிதம் பார்த்தோம்னா 2011 கணக்கின்படி 73.86 சதவீதமாகவும் 2001 கணக்கின்படி 64.55 சதவீதமாக இருக்காங்க. ஓகேங்களா? அடுத்தது அதிக எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா கன்னியாகுமரி, சென்னை. ஓகேங்களா? அதிக எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டங்கள் கன்னியாகுமரியும் சென்னை தான். ஓகேங்களா? கன்னியாகுமரி வந்து 92.14 சதவீதமாகவும் சென்னை வந்து 90.33 சதவீதமாகவும் பெற்றுள்ளது. ஓகேங்களா? அடுத்தது குறைந்த எழுத்தறிவு விகிதம் கொண்ட மாவட்டங்கள்னு பார்த்தோம்னா தர்மபுரி, அரியலூர். ஓகேங்களா? தர்மபுரி வந்து 64.71 சதவீதமாகவும் அரியலூர் வந்து 71.99 சதவீதமாகவும் பெற்றுள்ளது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா வந்து ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இதுல வந்து கம்பல்சரி ஒரு கொஷினாக வந்து இடம்பெறுது. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.